வாழைப்பூவையும் மீன் மேக்கரையும் வச்சு டேஸ்டியான கோலா உருண்டை, அப்படியே மட்டன் கோலா உருண்டை சாப்பிட்ற ஃபீல் இருந்துச்சு. எப்படி மேக் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் தயிர் தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கலவையில் கொஞ்சம் நேரம் இதை ஊற போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவையும் கொஞ்சம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூளையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி எடுத்துருங்க. ஏன்னா வதக்கினா தான் உங்களுக்கு அந்த துவர்ப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், இஞ்சி பூண்டு ஒரு சில தேங்காய் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் பொரிக்கடலை எடுத்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கான உப்பை இது கூடயே சேர்த்து நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சதுக்கப்புறம் மீல் மேக்கர் வந்து ஒரு பன்னெண்டு மீல் மேக்கர் எடுத்து அதை வேக வச்சு ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா புழிஞ்சிட்டு ஆற வச்சு புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சிட்டோமா, இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வாழைப்பூவை வதக்கி வச்சுருக்கோம்ல, அந்த வாழைப்பூவையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு இது கூட வந்து ஒரு வெங்காயத்தை பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு அரவை அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம், பட் இருந்தாலும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டால் இன்னும் ஒரு காரசாரமாக இருக்கும். குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி ஒரு பேனில் வந்து நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இது ஒன்று ஒன்றா போட்டுடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்துடும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நிஜமாவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாழைப்பூவில் இந்த மாதிரி கோலா உருண்டை செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், கோலா உருண்டையாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். வாழைப்பூவில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.